வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம களிக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்ன மீன்லாம் மாட்டுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ எடுத்துகிட்டே இரு. வட்டம் அழகாக விழுந்துருக்கு பாருங்க. மீன் தான் கிடக்கும்னு தெரியல, பார்ப்போம்.
தண்ணி கலரே கொஞ்சம் வித்தியாசமாலாம் இருக்குது.
ஏய் கிடக்கு, மீன் கிடக்காத. கட்டு கட்டு கட்டு.
மேலே துள்ளுதுன்னா என்ன மீன்? கடல் மீனாக இருக்குமோ?
ஜிலேபி தான். ஏய் வெளியில் போயிடாத, வெளியில் போயிடாத.
கேப்பு தான் பார்க்குது. அங்கே ஒன்று.
இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளோ மீன் மாட்டிருக்குதுன்னு பாருங்க. நீ விடுங்க.
வந்துட்டலாம்.
ம். இங்க பாருங்க, 3 மீன் மாட்டிருக்கு.
பெருசு. மறுபடியும் உள்ளே தான் போகும். இந்த கிராஸ்லேருந்து போட்டு பார்க்குறீங்களா? இங்கேருந்து.
இருந்து இந்த மாதிரி வந்து பாருடா.
ம். வட்டம் அருமையாக விழுந்துருக்கு. இதுமா போட்ட அதே இடம் தானே?
ஆமாம், இதில் மீன் கிடந்துச்சுல, மீன் ஒன்றும் மாட்டலன்னு நினைக்கிறேன்.
அதில் கல் உண்டு, பார்த்து.
யோசிக்குமா?
அந்த பக்கம்னா பாறாங்கல் தானே உண்டு?
அங்கே தள்ளி போடக்கூடாது.
ஆமாம், அப்போ ஒட்டி போடுங்க.
இந்த கரையிலே போடணும்.
ம். ஸ்லிப்பாகும், பார்த்து. இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதுங்க வேறு யாரும். வட்டம் அருமையாக விழுந்திருக்கு. அதில் மேடு பற்றியில் அங்கே அந்த சைடு பார்த்தீங்களா, நான் பாறாங்கல் தெரியுதா? இதுக்குன்னா இன்னும் தண்ணி அதிகமாகணும்.
தண்ணி அதிகமாகணும், சும்மா போட்டுட்டு எறியலாம்.
ஆமாம்.
கேட்டியா?
ம் ம். இனி போகிற போக்க பார்த்தா அடிக்க வெயிலுக்கு இனி குறைய தானே செய்யும்.
கடலுக்குள்ள அங்கே கிழக்க தண்ணி போகலன்னு வச்சுக்க, இங்கே பெருகிரும்.
ம்.
ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருமா?
ஆமாம்.
கிடக்குன்னு நினைக்கிறேன். வேறு அப்படி சும்மா. இது பாருங்க, இப்போ ஒரு சிலேபி மீன். பரவாயில்ல, இது ஓரளவுக்கு தரம் தான். சைஸ் ஓரளவுக்கு இருக்கு.
இப்போ போடுற இடத்துல கண்டிப்பாக மீன் கிடைக்கும். வலை நீட்டாக இருக்கா?
ம்.
ஒரு கம்பு குச்சி இருந்த மாதிரி இருக்கு பாருங்க அதில். ம்.
மேலே காட்டு. இங்கே பாருங்க, நீங்கள் வலை போடுற இடத்துல இப்படி லைன் மின்சார ஒயர் ஏதாச்சும் போடுறதா இருந்தால் கொஞ்சம் பார்த்து கவனமாக வலையை போடுங்க. வலை மாட்டிக்கிடக்கூடாது, ஆபத்தாயிரும்.
வட்டம் எப்படி விழுந்து?
சூப்பராக
அண்ணா, அண்ணா, நிற்கு பாருங்க, மீன் வலைக்குள்ளே நிற்கு. நான் கிடக்கு, ஓடிட்டு கிடக்கு.
ஓடிட்டு அந்த பாந்துக்குள்ளே மட்டும் அப்படியே பைய வெளில வந்துடணும், கேட்டியா?
வந்துட்டுலா?
வந்துட்டு.
முடிஞ்ச வரை தரையோடு எடுக்க பாருங்க. அது ஒரு கல் தானே? அது ஒரு கல் தானே அங்கே கிடக்கு? ஆ, வந்துட்டு.
வந்துடும். பொடிகள் இல்லை.
ம் ம்.
வலை மட்டும் கீழே.
இப்போ கன்ஃபார்மாக ஒரு மீன் வலைக்குள்ள மாட்டிக்கிச்சு.
அப்படியா?
வேறு ரெண்டு மீன் தரையோடு ஓடிட்டு கிடக்கு.
அடி ஒட்டிட்டுனா மீன் தப்பிடும். அடி சேர்ந்துட்டுனா மீன் தப்பிடாது. ஆ, மீன் கிடக்கு. மாட்டிக்கிட்டாம்ல. ஒன்று தான் மாட்டிருக்கு. ரெண்டு மூணு ஓடிச்சு.
பெருசப்போ ஓடிட்டுல.
கொஞ்சம் நம்மள அடி சுருங்கலைன்னு வச்சுக்கியா.